நான் சொல்கிறேன், குறிப்பாக ஆசிரியர்கள் நீங்கள் எந்த ஃபீல்டில் படித்து எந்த இதில் இருந்தாலும், உதாரணமாக மேத்ஸில் மேத்ஸ் படித்து கொடுக்கக்கூடிய ஒரு சார், அவர் மேத்தமேட்டிக்ஸோடு சம்மந்தப்பட்ட பல விடயங்கள் படிச்சிருக்கலாம், அதில் நிறைய டிகிரி வாங்கியிருக்கலாம். ஆனால் டீச்சர் என்றவங்க, நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒரு ஆள் இன்னொரு ஆளை கணவன் மனைவிக்குள்ளே ஏன் சண்டை வருது, சர்ச்சை வருது சொல்லுங்க பார்ப்போம். உலகம் முழுக்க யாராக இருந்தாலும் ஒரு ஆளை காட்டேலுமா நான் திருமணம் முடிச்சு அஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டேன், மனைவியோட ஒரு நாள் கூட சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட வந்ததில்லை, மனமுறுகல் கூட வந்ததில்லை, அப்படி யாராவது காட்ட முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே மனைவிமார்களோட சின்ன சின்ன இதுகள் வந்துச்சு, தப்ப நடந்துச்சு, அதை இயல்புதான். என்னோடு என்னோடையே வாழக்கூடிய, என்னோடையே இருக்கக்கூடிய என் மனைவியவே என்னால் நூற்றுக்கு நூறு புரிந்து கொள்ள முடியாவிட்டால், யார் யாரோ பெற்ற குழந்தைகள், எங்கெங்கிருந்தோ வரக்கூடிய பிள்ளைகள், நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை நாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்றது? ஒரு புள்ள ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு புள்ள. ஆனால் ஆசிரியர் சேவை என்பது எவ்வளோ பெரிய சேவைண்டா, இது எல்லாத்தையும் பார்த்து பிள்ளைகளோட நல்ல முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆசிரியராக நாம் உருவாகினால், நம்மிடத்தில் படித்து இந்த பிள்ளை மாற்றம் பெற்றது என்று பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரே ஒரு பிள்ளை உங்களோட வாழ்க்கையில உருவாக்கிட்டீங்கன்னா அங்கே தான் சக்ஸஸ். ஸோ டீச்சர்ஸுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம், நாம் சயின்ஸ்லையோ ஐடிலையோ மேத்ஸ்லையோ எவ்வளோ டேலண்டானவங்களா இருக்கலாம், மனதோடு சம்பந்தப்பட்ட விடயம் கற்பித்தல் என்பதால், அவங்களோட மைண்டை புரிஞ்சு நாம் செய்யணும் என்பதால், ஆக குறைந்தது சாதாரண ஒரு டிப்ளோமா சரி. இதுக்கு பிறகு நாம படிக்கிறதா, இதுக்கு பிறகு நாம செய்யறதா, நாம எல்லாம் படிச்சு முடிஞ்சு நான் சார் தானே, டீச்சர் தானே, புள்ளல் தானே படிக்கணும் என்றதை தாண்டி அபிலிட்டி என்பதுக்குள்ள எனக்குள்ள என்னென்ன திறமைகளை இன்னும் வளர்க்கலாமோ, குறைந்தது பிள்ளைகளின் நலன் கருதி சரி, ஏன் டீச்சிங் இன்னும் பெஸ்ட் ஆகணும் என்பதற்காக குறைந்ததொரு சாதாரண, அதாவது கவுன்சிலிங் சம்பந்தப்பட்ட உளவியலோடு சம்பந்தப்பட்ட இன்னொருவரை புரிந்து கொள்வது எப்படி, மாணவர்களோடு நடந்து கொள்வது எப்படி, ஸோ அவங்களோட மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்கும், யாரை எப்படி கையாள்வது, அதுக்கான டூல்ஸ் கவுன்சிலிங்கில் இருக்குது. ஒரு இந்த மாதிரி அக்ரெஷனான ஒரு பிள்ளையை எப்படி கையாளணும், சாஃப்ட் கேரக்டரை எப்படி பேசணும். சில பிள்ளைகள் இருக்கும் கொஞ்சம் இப்படி கண்ணால் முறைச்சி பார்த்தாலே அழுதுரும். சரி, சில பிள்ளைகளுக்கு என்ன அடிக்காட்டி அவர்களை கண்ட்ரோல் பண்ண இயலாது. இதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறது, நீங்கள் மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க அபிலிட்டிக்குள்ளே ஒன்றை உள்வாங்கிறதுக்கு. உளவியல் சம்பந்தப்பட்ட சைக்காலஜிக்கலி ஒரு பிள்ளையை ஹேண்டில் பண்ணுறது எப்படி என்பதை தெரிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக அடிக்கவே தேவையில்லை.
கன்ஃபார்ம், அடிக்கவே தேவையில்ல. சரி, அவர்களுக்கு சத்தத்தை உயர்த்தி கட்டுமையாக கத்தி ஏசி கண்ட்ரோல் பண்ண தேவையில்லை. சைக்காலஜியில் அதுக்கான டூல்ஸ் இருக்குது. எந்த மாணவனை எப்படி கையாளணும், எதை சொன்னால் அவங்க எப்படி நடந்து கொள்ளுவாங்க. அல்லாஹ்வுடைய அருளால் நான் பெருமைக்காக சொல்லலை, இந்த பதினைந்து வருடத்தில் நான் ஓஎலுக்கு, ஏஎலுக்கு, யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்காலர்ஷிப் பிள்ளைகள் நின்று எவ்வளவோ லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு படித்து கொடுத்திருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு பிள்ளைக்கு அடித்தது கிடையாது. ஆனால் கண்ட்ரோல் பண்ணுவோம். அதுக்கான சில சைக்காலஜிக்கல் மெத்தட்ஸ் இருக்குது. அது அபிலிட்டிக்குள்ளே வரும். நாம் அந்த திறமையை நமக்குள்ள, அந்த அறிவை நமக்குள்ள வளர்த்து கொள்ளணும். ரெண்டாவது.